காலபைரவர் பூஜை தினமும் இரவு நேரத்தில் நடந்துகிட்டே இருக்கும். இந்த காலபைரவர் பூஜையை நீங்கள் தினந்தோறும் உங்கள் குடும்பத்திற்கே பூஜையில் உங்கள் பெயர்களுக்கு அர்ச்சனை செய்யணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மாதந்தோறும் 1000 ரூபாய் மட்டும்தான் நீங்கள் இந்த பூஜைக்கு கட்டணம் கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தினசரி காலபைரவர் பூஜை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் அர்ச்சனை செய்து தரப்படுகிறது. மேலும் உங்கள் தொழிலுக்கும் மாதந்தோறும் இதை கடைப்பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா இங்கே நாங்கள் வந்து வீட்டு இயந்திரமும் உங்களுக்கு கொடுத்துருவோம் முதல் மாதத்திலேயே. பின்பு தொழில் இயந்திரம் 10 மாதங்களில் இயந்திரமும் கொடுப்போம். அப்போ இந்த 2 இயந்திரமும் வந்து நீங்கள் மாதந்தோறும் காலபைரவர் பூஜை பண்ணிட்டு வர்றவங்களுக்கு நாங்கள் சும்மாவே இந்த எந்திரங்கள் கொடுப்போம். இந்த எந்திரமானது மிகவும் உங்களுக்கு பூஜை பலன்களை வந்து கூடி கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த காலபைரவர் பூஜை வந்து நீங்கள் உங்கள் ஊரில் இருந்தபடியே நீங்கள் ஆன்லைன் மூலியமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மாதந்தோறும் 1000 ரூபாயாக கட்டி வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நேரில் வந்து இதுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய வீட்டு எந்திரமானது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கெட்ட சக்திகளையும் வந்து வெளியே போக வச்சுட்டு நல்ல சக்திகள், தெய்வ சக்திகள் மட்டுமே இருக்கும். அனைத்து வகையான தெய்வங்களும் கூடியிருக்கும். அதே சமயத்தில் தொழில் எந்திரமும் அதே தான், தொழிலுக்கு உண்டான வளர்ச்சிகளை கொடுக்கும். தொழில் முடக்கம் இல்லாமல் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நன்றி.